அப்படியா?
ம்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகட்டுமாக. என்னுடைய பேர் உபைத், அக்குபஞ்சரிஸ்ட். Ceracare health கேரில் லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இப்போது நம்ம Ramanathapuram Nanjundapuram மெயின் ரோட்டில் இந்த ஹெல்த் கேர் வந்து சர்வீஸ் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அது ரெகுலராக வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு பர்சன்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஸோ அவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா நாம் அங்கே ஃப்ரீயாக தெரப்பி நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்லேயே இதை வந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது என்ன ரீசன்னு சொல்லி நம்ம அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹைமா, உங்கள் பேர்?
ஹாய். வீணா.
வீணா. Okay okay. எங்கேருந்து வரீங்கம்மா?
Ramanathapuram தான், but I am basically from Kerala.
Kerala. Okay. Ceracare உங்களுக்கு எப்படி தெரியும்?
Through a friend தெரிஞ்சது.
த்ரூ ஃப்ரெண்டு உங்களுக்கு தெரிஞ்சது. நீங்கள் சொல்லுங்கம்மா, என்ன ப்ராப்ளம்க்காக நீங்கள் வந்தீங்க, என்ன ரிசல்ட் உங்களுக்கு கிடச்சிச்சு? இப்போ அங்கே வந்து நம்ம ஃப்ரீயாக தான் தெரப்பி கொடுத்துருக்குறோம். ஸோ why you by, ஏன் இதை வாங்கினீர்கள் அப்படிங்கிறது?
எனக்கு ஆக்சுவலி கொஞ்ச நாளாகவே சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருந்துச்சு.
ஓகே.
அண்ட் L4 L5 bulge இருந்துச்சு, பேக் பெயின் இருந்துச்சு.
ம்.
அதனால ஃபிசியோதெரப்பி எடுத்துகிட்டு இருந்தேன்.
ம்.
ரெகுலராக physiotherapy for nearly a month எடுத்தேன்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் அது கொஞ்சம் சூதிங்காக ஆயிடுச்சு.
ஓகேம்மா.
பட் ஆன் அண்ட் ஆஃப் வந்துட்டு இது ரெக்கர் ஆகிட்டே தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ அதனால் இந்த மாதிரி ஒன்று Ceracare வந்திருக்குது, நம்ம வீட்டுக்கு பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் சொன்ன போது I thought why not try it, give it a try.
சரி. ம். okay. ம்.
எந்த மெடிசனும் இல்லாமல் ஒரு தெரப்பி மூலமாக ஒரு வியாதி குணம், ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுன்னா why not go for it, let us make this thing அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன்.
ம். ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. ம். கண்டிப்பாக. ம். ம்.
நான் கிட்டத்தட்ட 2 மந்த்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன்.
Okay.
On a daily basis I go there, I take all the services weekly also and weekend also.
Okay.
ஒரு நாள் கூட மிஸ் பண்ணுறது இல்லை.
ம். மிஸ் பண்ணல.
ஓகே.
ஸோ அதில் நிறைய கிளாஸஸ் அவங்க எடுத்திருந்தாங்க. லைக் எதனால நம்ம எது பண்ணுறோம் அப்படிங்கிற விளக்கம் வந்து ரொம்ப நல்லாவே கொடுத்தாங்க.
ம்.
So that is all an insight.
Okay. Okay.
இது தெரியாத விஷயங்கள்லாம் நிறையா இருந்துச்சு.
ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்காதது இது ஒரு புதுசாக இருந்துச்சு இல்லையா?
அப்போ அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு approach towards a healthy life on a daily basis.
ம். கண்டிப்பாக.
அப்போது நான் மட்டும்தான் வர முடிஞ்சுது.
ம்.
We are a family of four.
Okay.
But மற்ற என்னோட குழந்தைங்களெல்லாம் டியூ டு அவங்களோட ஸ்டடினால they were going and they couldn't come and attend.
ம். Okay.
அப்படி இருக்கும்போது எனக்கு அது ரெகுலராக எடுத்து எனக்கு ஒரு ரிசல்ட் தெரியுது அப்படின்னு எனக்கு நல்லா பெயின் ரிலீஃப் இருந்துச்சு.
ம். ம்.
அப்படியெல்லாம் ஆகும்போது then I thought, why not, it should be for the family, I should think for the family.
okay. So main நீங்கள் Family, நம்மளாம் வீடு பக்கத்தில் இருக்கும், பட் ஃபேமிலியால் வர முடியல அப்படின்ற Reason.
Exactly. அப்போ அது வீட்டிலே வாங்கி வச்சா நம்மளோட டைம்க்கு, நம்மளோட ஒவ்வொருத்தரோட டிஃப்ரெண்ட் டைம்ஸில் we can utilise it அப்படிங்கிற ஒரு இதில் தான் வாங்கி வச்சது.
ஓகே. ம். கண்டிப்பாக. ம். கண்டிப்பாம்மா, சூப்பர்மா. ஸோ மெயினாக வந்து பசங்களால் வர முடியல, ப்ளஸ் அம்மா அப்பா இருக்கிறாங்க, ஸோ அவங்களோட ஹெல்த்தியும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால ஃபேமிலியை யோசிச்சு நீங்கள் மெயினாக ஓவராலாக திங்க் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
டெஃபினெட்லி எஸ். ஆமாம்.
சரிம்மா. இப்போ இதோடைய இப்போ என்னென்ன ப்ராடக்ட் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க, மெடிக்கல் டிவைசஸ்ஸு?
ஜேடோட மேட் வாங்கியிருக்கோம், which I used to take regularly அங்கே போகும்போது.
ம். ம்.
அதே மாதிரி 3 ball and 9 ball.
Okay.
எங்கள் அம்மாவுக்கு நீ இஷ்யூஸ் இருக்குது.
இருக்குது.
ஆமாம், நீ
ம். அம்மாவுக்கு எப்படிம்மா இருந்துச்சு 10 டேஸ் வந்து கேரளாவில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி வந்து தெரப்பி எடுத்தாங்க?
ஆமாம், அவங்க இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒரு 10 நாள் எடுத்தோம். அதை டெஃபினெட்லி பெயின் ரிலீஃப் தான் இருந்திருக்குது 10 நாள்லேயே.
ம். ரிலீஃப் வெறும் 10 டேஸில்.
ஆமாம்.
ஓகே.
அப்போ அது ஒரு ரெகுலரைஸ்டாக பண்ணால் அவங்களோட லைஃப் ஸ்டைல்லே அதை இன்கல்கேட் பண்ணிட்டோன்னா she will be pain free.
ம். medicine இல்லாமல் வலி இல்லாமல் இருக்கலாம்.
ஆமாம், நிறைய மெடிசின்ஸ் எடுத்தாச்சு, நிறைய டாக்டர்ஸை பார்த்தாச்சு.
ம். ம்.
அவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
She 70+.
ம்.
அப்போ let her have a peaceful and nice life.
try பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு.
அப்போ நம்மளால் என்ன முடியுமோ ஆஸ் சில்ட்ரன் நம்மளோட டியூட்டி டெஃபினெட்லி.
ஓகே. சில்ட்ரனா நீங்கள் என்ன? கண்டிப்பாக. சரி. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? ஃப்ரீ அப்படிங்கிறப்பயே ஒரு தயக்கம் இருக்கும்.
ட்ரூ.
அது மாதிரி என்னென்ன தயக்கம் இருக்குது, அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும்? உங்கள் சைட்லேருந்து ஒரு சஜஷன்.
டெஃபினெட்லி நமக்கு அந்த தாட் வரும். இட் இஸ் இத்தனை பீப்புளுக்கு ஆன் அ டெய்லி பேசிஸ் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் centre is open, anybody can walk in and take the therapy.
ம். ம்.
நீங்கள் நாங்கள் சொல்கிறது கேட்டுட்டு நம்ப வேண்டாம், நீங்கள் வாங்க, யூஸ் பண்ணுங்க, சேஞ்சஸ் இருக்கான்னு பாருங்க, then you believe அப்படின்னு தான் உங்களோட motto.
ம். ம். தென்
That itself is a good thing.
கண்டிப்பாக. ம்.
ஏன்னா அப்போதான் நமக்கு வந்து when any thing எது எந்த சர்வீஸ் யார் கொடுத்தாலும் இப்போ இருக்கிற வேர்ல்டில் nobody gives anything free of cost, nothing comes.
ம். okay. okay.
அப்படி இருக்கும்போது when you are giving me an opportunity to come, எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதே பெரிய விஷயமா தோணுச்சு.
ஓகே. ம். ஓகே. கண்டிப்பாக.
அது எடுத்து நமக்கு குணம் இருக்குன்னு பார்க்கும்போது தான் நமக்கு வந்து okay, we should go ahead with it, நம்மளோட லவ்டு ஒன்ஸ்க்கும் அது யூஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது வரும்.
When you feel that result. கண்டிப்பாக யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
Sorry.
Okay okay. இப்போ இந்த Ceracare therapy நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ அந்த 2 மந்த்தாக ஏதாவது மெடிசனுக்குன்னு ஏதாவது எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் பண்ணுனீங்களா?
No, not at all.
அந்த மெடிசன் அங்கே வந்து உங்களுக்கு எதுவும் ஃபீஸ் வாங்கணுமா?
ஒன்றுமே எடுக்கல நான். இல்லைங்க, ஒன்றுமே இல்லை.
இல்லை. அங்கே கேரிங் எப்படி இருந்துச்சு? ஸ்டாஃப் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
ரொம்ப நல்லா இருந்தாங்க. Very கார்டியல் பீப்புள் எல்லாருமே.
okay. ம்.
ஒவ்வொருத்தரை சொல்லணும், நான் பேர் எடுத்து சொல்லுறது இல்லைன்னு மட்டும்தான்.
ம். கண்டிப்பாக.
பட் ஒவ்வொருத்தரையும் நான் அதை சொல்லி தான் ஆகணும்.
ம்.
They were very very cordial, very pleasant.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. ஓகேம்மா. இப்போ என்ன ஃப்ரீ அப்படின்னாக்கா உள்ளுக்குள்ளே வந்து கம்பல்சரி இதை வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இல்லைங்க, நானாக தான் போய் விசாரித்தேன்.
இல்லை, நீங்களாக தான் வந்து ஸோ your own decision, என்னோடய லவ்டு ஒன்ஸுக்கு இதை நான் பண்ணணும் அப்படின்ற ஒரு.
நானாக தான் போய் விசாரித்தேன். definitely என்னால் முடிஞ்சது. எங்கள் அப்பா அம்மா, they are old, I want to give them and for the betterment of my family as well.
கண்டிப்பாக. ம். ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா. இப்போ நிறைய பேர் அங்கே டைம் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை என்ன பண்ணுனா அதை சரி பண்ணலாம்? உங்கள்கிட்ட இருந்து ஏதாவது சஜஷன் கிடைக்குமா?
டைம் யாருக்குமே இல்லை. அம்பானிக்கும் அதே டைம் தான், நமக்கும் அதே டைம் தான். கண்டிப்பாக டைம் யாருக்குமே இல்லை.
ஆ.
எது நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணோங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும்.
ம். கண்டிப்பாக.
ஹெல்த் இருந்தால் மட்டும்தான் the best. இப்போ என்ன கேட்டிங்கன்னா, என்னோட குழந்தைங்களுக்கு நான் பெஸ்ட்டாக கொடுக்கறது நான் ஹெல்த்தியாக இருக்கிறது தான்.
ம். கண்டிப்பாக.
அவங்களுக்கு டென்ஷன் இல்லாமல், அவங்களுக்கு எந்த கிடையவே கிடையாது.
வேற சொத்து சேர்த்து வைக்கிறோமோ அதெல்லாம் விஷயம் கிடையாது, என்னோட ஹெல்த்தை கொடுக்கறது தான்.
நான் ஹெல்த்தியாக இருந்தேன்னா அவங்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது நாளைக்கு.
கண்டிப்பாக. இல்லை, 100% இது நிஜம் இது.
So my health I have to take.
ஏன்னா நிறைய ஃபேமிலியில் வந்து தன்னுடைய ஹெல்த்தை கொடுக்கறது தான் உண்மையான சொத்துனே தெரியாமல் இருக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் அந்த அவேர்னஸோடு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாம்மா.
நம்ம அதை நம்மளோட குழந்தைங்களுக்கும் பாஸ் ஆன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
பாஸ் ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஓகேம்மா. இப்போ இந்த ப்ராடக்டோட விலை நீங்கள் ஜாஸ்தின்னு நினைக்கிறீங்களா? எப்படி இதை நீங்கள்?
இது ஒரு லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்க்கும்போது, அண்ட் மோர் ஓவர் இது நான் ஒரு பர்சன் மட்டும் யூஸ் பண்ணக்கூடியது கிடையாது.
ம்.
நான் என்னோட வீட்டுக்கு வாங்கும்போது என் வீட்டில் இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், at their own pace, their own time, convenience.
கண்டிப்பாக. எல்லாத்தையும் நீங்கள். ம். கண்டிப்பாக. okay. ம்.
அப்படிங்கும்போது I don't feel it is more. It's a good investment.
It's more investment.
Yeah,
So இது செலவு கிடையாது, it's investment அப்படிங்கிறதுல.
definitely yes, definitely.
Okay okay. இப்போ வேறு ஏதாவது இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, கொரியன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கொரியன்ஸுக்கு டெஃபினெட்லி ஒரு big thank you for finding out something so wonderful.
ம்.
Because இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. Apart from the doctors, the allopathic medicines or whatever it is, Siddha, Unani, நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது in the field of medicine. But Ceracare மூலமாக I came to know a very unique and a different thing. Like, the way they give us, எந்த வகையில் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்னு கூட சொல்ல முடியாது.
ம்
It's a lifestyle change that anybody has to do.
ம் கண்டிப்பாக.
இந்த மாதிரி விஷயம் பண்ணாலும் we can achieve our health goals அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப thanks.
தேங்க்யூம்மா. இவ்வளோ நேரம் நம்மளோட வீணாம்மா அவங்களோட நேரங்களை செலவிட்டு நம்மளுக்காக சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்காக நிறுவனத்தின் சார்பாக, எனது ஸ்டாஃப் ப்ளஸ் எனது சார்பாகவும் ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேம்மா.
Thank you so very much.
ரொம்ப ரொம்ப thank you.
God bless you.
Thank you.
<laughs>